மனிதர்களில் அல்லாஹ்வை அன்றி அவனுக்கு இணையாளர்களை சமமானவர்களாக ஆக்கிக் கொண்டு அல்லாஹ்வை நேசிப்பது போன்று அவர்களை நேசிப்பவர்களும் இருக்கின்றனர். ஆனால் விசுவாசிகளோ அல்லாஹ்வை நேசிப்பதில் மிக கடினமானவர்கள். இன்னும் இணை வைப்பதன் மூலம் அநியாயம் செய்து கொண்டிருந்தோர் வேதனையை கண்ணால் காணுகின்ற போது பார்ப்பார்களால் நிச்சயமாக சக்தி அனைத்தும் தாங்கள் பிரியம் வைத்தவர்களுக்கன்றி அல்லாஹ்விற்கே இருக்கின்றது. இன்னும் வேதனை செய்வதில் நிச்சயமாக அல்லாஹ் கடுமையானவன் என்றும் தெரிந்து கொள்வார்கள். இத்தவறான வழிகாட்டியே பின்பற்றப்பட்டவர்கள் பின்பற்றியவர்களிலிருந்து நீங்கிக் கொண்டு வேதனையையும் இவர்கள் கண்டு அவர்களுக்கு மத்தியில் இருந்த தொடர்புகளும் அறுபட்டு விடும் சமயத்தில் கடும் துன்பத்தை அடைவார்கள். மேலும் நிச்சயமாக ஒரு மீட்சி உலகிற்கு திரும்பிச் செல்லுதல் நமக்கு இருக்குமானால் நம்மிலிருந்து அவர்கள் நீங்கிக் கொண்டது போன்று நாமும் நீங்கி நீங்கிக் கொள்வோம் என்று கூறுவார்கள். இவ்வாறே அல்லாஹ் அவர்களின் தீய செயல்களை அவர்கள் மீது கை சேதப்பட்டு துக்கம் அளிப்பவையாக அவர்களுக்கு எடுத்து காட்டுவான். அவர்கள் நரக நெருப்பிலிருந்து வெளியேறுபவர்களும் அல்லர்.